நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட காசு கொடுக்க சொல்லி பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ வந்திருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க? அந்த ஆடியோ உண்மைதானா? அது நீங்க தானா?
சல்மான் சொல்லி ஒரு உத்தம பத்தினி ஒண்ணு வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்கெல்லாம் நாட்டுக்கு தேவையானவங்க, முக்கியமா இந்த ஜமா சிஸ்டத்துக்கு தேவையானவங்க அவங்கெல்லாம் இந்த சல்மான்றவங்க எல்லாம் வந்துட்டு. அந்த ரைசான் சொல்லக்கூடிய ஒரு திருநங்கை வந்து அந்த சல்மா இருக்காங்க பாருங்க, ஒரு பெட்டிசன் பெரிய நாயகி அந்த சல்மா, அந்த சல்மாவோட மருமகள் இந்த முந்நூறு ரூபாய் அந்த காசு, அந்த நம்ம ரோடு காசுன்னு சொல்லி முந்நூறு ரூபாய் வந்து சல்மாக்கு தரணும். அப்ப இந்த காசை வந்து நீ மந்த்ராக்கு கூகுள் பேல போட்டுரு, நான் வந்து இதுல வந்து நான் கழிச்சுக்கிறேன், நீ டெய்லி அவளுக்கு போட்டு விட்டுரு, நான் அந்த காசை கழிச்சுக்கிறேன்னு சொல்லவோ நான் கேட்க வேண்டியதா ஆயிடுச்சு.
ரோடு காசுனா என்ன மேம்? ஃபர்ஸ்ட்
ரோடு காசுனா கவர்மெண்ட் போட்ட ரோடுக்கு இவங்க வந்து தண்டல் வாங்குது, சர்வீஸ் சார்ஜ், அதுக்கு பேர் தான் ரோடு காசு.
என்ன சர்வீஸ் சார்ஜா?
அதுதான் ஜமா சிஸ்டம்.
மேம் உண்மையா சொல்லுங்க மேம், விளையாடாதீங்க.
உண்மை அதுதாம்மா,
இந்த ரோடு காசுன்றது ஒரு வாட்டி கொடுக்கறது இல்ல, டெய்லி டெய்லி கொடுக்கணும்.
டெய்லி கொடுக்கணும், ஒரு வாட்டி எல்லாம் கிடையாது. என்னன்னைக்கெல்லாம் வந்தாங்க அட்டண்டன்ஸ்ல சைன் பண்றீங்களோ, ஏன்னா இந்த இந்த ஒர்க்கு பேர் வந்து கால் சென்டர். திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இவங்களுக்கெல்லாம் பணம் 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 சம்பாதிக்க நாங்கெல்லாம் ஒரு மிஷன், அவ்வளவுதான். ஆனா அந்த பணத்தை வச்சு இவங்கெல்லாம் எவ்வளவு ஒரு உல்லாசமான வாழ்க்கை வாழ்றாங்க பாருங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை mantra அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நீங்க ஒவ்வொரு நாயக் பத்தி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க சொல்றதுக்கெல்லாம் பதிலடியா வந்து உங்களை பத்தின நிறைய ஆதாரங்களை சோசியல் மீடியால அந்த தரப்பினர் வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. அதுல வந்து இப்போ ரீசெண்டா ஒரு ஆடியோ வந்திருக்கும், அதை நீங்க கூட கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட காசு கொடுக்க சொல்லி பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ வந்திருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க? அந்த ஆடியோ உண்மைதானா? அது நீங்க தானா?
அதாவதுமா சொல்லணும்னா, இப்போ வந்து இந்த நாய்க்கு சிஸ்டம்ல இருக்கிறவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வண்டவாளத்திலையும் வண்டவாளத்தையும் நான் வந்து தண்டவாளத்தில் ஏத்தி கொண்டிருக்கிறேன். அது எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய பேருக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்க, இந்த நாயக்குகள் வந்து என்னென்ன செய்யறாங்கன்றத ஒண்ணு ஒண்ணு நான் சொல்லும் போது ஆஹ் எதிர்த்தரப்புல இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் என் மேல போடுவாங்கல்லம்மா, அதெல்லாம் சகஜம் தானே.
நீங்க ஒண்ணு சொன்னா
எல்லாரும் நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்றது. பட் mantra சொல்றது அத்தனையும் எவிடன்ஸோட உண்மைகளை காட்டி பேசுறேன். அவங்க வந்து செட் பண்ணி சிலதெல்லாம் வந்து கட் பண்ணி, சிலதெல்லாம் ஒட்டி, சிலதெல்லாம் ஒட்டாம அரையும் குறையுமா வந்து காட்டக்கூடியவங்க காட்டுறவங்க. ஏன்னாக்கா சொல்லிக்கிற அளவுக்கு நான் வந்து எந்த அளவுக்கும் சொல்லிக்கிற அளவுக்கு நான் ஒரு குற்றங்கள் எதுவுமே செய்யல. என்னோட மனசாட்சிக்கு தெரியும், என் கூட வாழ்ந்த என்ன மக்கள் திருநங்கைகளுக்கு தெரியும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவங்க எதை சொல்லணும், ஒண்ணுமே இல்லையே. எதுல போனாலும் எதுல பார்த்தாலும் வந்து என்னோட ஸ்டோரி எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒண்ணு கிடைச்சிட்டா அது அவங்களுக்கு பெரிய விஷயம். அப்பா திருப்பதி லட்டே கிடைச்சிச்சுடா அப்பா, இல்ல ஜிலேபி அது என்ன சொல்லுவாங்க, முந்திரி தனியா திராட்சை தனியா எடுத்து பேன் பாத்துடணும் மந்த்ராவை சாப்பிட்டு தீர்த்துணுன்ற மாதிரி பேசுது. அதாவது ஆஹ் நீங்க கேக்குறது வந்து இந்த சல்மா பேசியிருப்பாங்க. சல்மான்னு சொல்லி ஒரு உத்தம பத்தினி ஒண்ணு வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்கெல்லாம் நாட்டுக்கு தேவையானவங்க, முக்கியமா இந்த ஜமா சிஸ்டத்துக்கு தேவையானவங்க அவங்கெல்லாம் இந்த சல்மான்றவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. என்னன்னாக்கா, ரைசா கிட்ட வந்து நான் நம்ம ரோடு காசு சொல்லிட்டு ஆஹ் கேட்டேன், அதோட ஒரு வாய்ஸ் நோட்டும் போட்டிருப்பாங்க. இது வந்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நான் ஏற்கனவே எல்லா மீடியாலயும் சொல்லியிருப்பேன். இவங்களோட கூட இருக்கும்போது நானும் சில தவறுகள்லாம் பண்ணிருக்கேன்றதை நான் தான் ஒத்துக்கிறேனே, நீ அதை மறுபடியும் போட்டு காட்டணும்னு ஒன்னும் அவசியம் கிடையாது, நான் தான் ஒத்துக்கிறேனே. அப்படி இருந்த கூட நான் எவ்வளவு கேட்டிருக்கேன்? முந்நூறு ரூபாய். உங்களை மாதிரி மூவாயிரம் ரூபாய் கிடையாது, ஐயாயிரம் ரூபாய் கிடையாது, ஜஸ்ட் முந்நூறு ரூபாய், அவ்வளவுதான். அந்த முந்நூறு ரூபாய் கூட என்னன்னா, அந்த ரைசான்னு சொல்லக்கூடிய ஒரு திருநங்கை வந்து அந்த சல்மா இருக்காங்க பாருங்க, ஒரு பெட்டிசன் பெரிய நாயகி அந்த சல்மா, அந்த சல்மாவோட மருமகள் அவங்க இருக்கிறது இந்த வேளச்சேரி பகுதியில, இந்த இந்த வேல்ஸ் அந்த காலேஜ் சைட்ல அவங்க ப்ராஸ்டியூட் பண்ணக்கூடியவங்க அந்த ரைசா. அப்போ சல்மாக்கும் எனக்கும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் இருக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல சல்மா என்ன சொன்னாங்க, அந்த ரைசா வந்து சல்மாக்கு தரணும் இந்த முந்நூறு ரூபாய் அந்த காசு, அந்த நம்ம ரோடு காசுன்னு சொல்லி முந்நூறு ரூபாய் வந்து சல்மாக்கு தரணும். அந்த காசை நான் வந்து ரைசாக்கு சித்தி முறை, சல்மாவோட தங்கச்சி நானு சித்தி. அப்ப இந்த காசை வந்து நீ மந்த்ராக்கு கூகுள் பேல போட்டுரு, நான் வந்து இதுல வந்து நான் கழிச்சுக்கிறேன், நீ டெய்லி அவளுக்கு போட்டு விட்டுரு, நான் அந்த காசை கழிச்சுக்கிறேன்னு சொல்லவோ நான் கேட்க வேண்டியதாயிடுச்சு. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப எனக்கு இந்த காசு போடுமான்னு சொல்லி நான் கேட்க வேண்டியதாச்சு. அதாவது ஆஹ் ரைசாலாம் வந்து இப்படிலாம் பண்ணுவா அப்படிலாம் வந்து நான் நினைச்சு பார்க்கல. ஆனாலும் நான் சொல்றேன், ரைசா பேசினதுக்கு என்ன பேசுறதுக்கு நான் ரோடு காசு கேட்டேன்னு சொல்லி ரைசா காமிச்சாங்களே, ரைசா யாரு?
ரோடு காசுனா என்ன மேம்? ஃபர்ஸ்ட்
ரோடு காசுனா கவர்மெண்ட் போட்ட ரோடுக்கு இவங்க வந்து தண்டல் வாங்குது, சர்வீஸ் சார்ஜ், அதுக்கு பேர் தான் ரோடு காசு.
என்ன சர்வீஸ் சார்ஜா
அதுதான் ஜமா சிஸ்டம்.
மேம்? உண்மையா சொல்லுங்க மேம், விளையாடாதீங்க.
உண்மை அதுதாம்மா, உண்மை அதுதான். இப்போ ரோடு இருக்கா, அந்த ரோட்ல நாலு திருநங்கை நிக்கிறாங்கன்னா அந்த ரோடு யார் பேர்ல பட்டா பண்ணி வச்சுக்கிறாங்களோ இந்த சிஸ்டம், அந்த பட்டா பண்ணவங்களுக்கு காசு கொடுக்கணும்.
ஓ, ரோட்ல நிக்கிறது கூட இது அவங்க இடம், இது இவங்க இடம்னு பிரிச்சு வச்சுக்கிறாங்க.
ஆஹ் இலாக்கா பிரிச்சுக்கிறாங்க. நான் இதெல்லாம் எவ்வளவு பேசியிருக்கேனே, இந்த ஏரியா எந்த இந்த ஏரியா உண்டுன்னு இவங்களுக்குள்ள இலாக்கா பிரிச்சுப்பாங்க. அப்ப என் ஏரியால நான் தான் நிக்கணும், நீ வந்து நிக்க கூடாது. நீ வந்து நின்னாக்கா நின்னுக்கோ, உன்னை சண்டைலாம் போட மாட்டேன், அடிக்கலாம், நின்னுக்கோ, டெய்லி எனக்கு இவ்வளவுன்னு கொடுத்துரு. அதுதான் ரோடு. இந்த ரோட்ல வந்து நிக்கிறல்ல பொழப்புக்கு, எனக்கு டெய்லி இவ்வளவு கொடுத்துரு, கொடுத்துட்டு நின்னுக்கோ. கொடுக்காம நின்னாதான் உனக்கு அடி. நான் கொடுக்க மாட்டேன், இதுனா கவர்மெண்ட் ரோடு, உன் பேர்ல பட்டா போட்டு இருக்குது, இது கவர்மெண்ட் ரோடு, நான் ஏன் உனக்கு காசு தரேன்னு கேட்டா அடி. அடியோடு போகாது, நிறைய பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் நடக்கும். கொடுத்துட்டா ஒரு முந்நூறு ஐநூறு கொடுத்துட்டா அவங்களோட கூட சேர்ந்து நம்ம அப்படி பிரச்சனை இல்லாம வாழ்ந்துட்டு போயிடலாம்.
இந்த ரோடு காசுன்றது ஒரு வாட்டி குடுக்கறது இல்ல, டெய்லி டெய்லி கொடுக்கணும்.
டெய்லி கொடுக்கணும், ஒரு வாட்டி எல்லாம் கிடையாது. என்னன்னைக்கெல்லாம் வந்து அங்க அட்டண்டன்ஸ்ல சைன் பண்றீங்களோ, ஏன்னா இந்த இந்த ஒர்க்கு பேர் வந்து கால் சென்டர், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கால் சென்டர்ல ஒர்க் பாக்குறாங்க, இந்த ஒர்க்குக்கு பேரு. அப்ப அந்த கால் சென்டர் ஆபீஸ்க்கு நீ எப்பெல்லாம் வந்து அட்டண்டன்ஸ்ல சைன் பண்றியோ அன்னைக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய் அவங்க உண்டியில நீ போட்டுடணும்.
கவர்மெண்ட் ஆபீசர்ஸை விட ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்காங்க.
ஸ்ட்ரிக்டான ஆபீசர் இந்த நாயக்கு சிஸ்டம். அந்த ரைசா அவங்க வந்துட்டு நான் கேட்ட அந்த ரெக்கார்டெல்லாம் காமிச்சாங்க. ரைசா, அதாவது ஆஹ் நான் வந்து உன்னை பத்தி எதுவும் பேச நான் விரும்பல, ஏன்னா எனக்கும் உன்னை ஒரு அளவுக்கு பிடிக்கும். ஆனா நீங்கெல்லாம் வந்து அந்த மனசாட்சி எல்லாம் கழட்டி தூரம் வச்சுட்டு சில துரோகங்கள்லாம் பண்றீங்க. அதனால நான் வந்து நிறைய உன்னை பத்தி சொல்லணும்னா எனக்கு நிறைய சொல்லலாம். சோ நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. பட் ஆனா நீ தப்பா எடுத்துக்காத, காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு வீடியோ மட்டும் காட்டுறேன். நீ வந்து ரோடு காசை காட்டியிருந்த, நீ ரெண்டாயிரம் ரூபாய் திருடி ஜெயிலுக்கு போன பேரு, அதை நீ மறந்துட்டடி ராஜாத்தி என் சாமி. சரி, அதை கூட பாருங்க. அந்த ரைசா அவங்க பாருங்க என்ன பண்ணிருக்காங்க.
ஃபண்டுக்கு போயிருந்தீங்களா, தொழிலுக்கு போயிருந்தீங்க?
ஆ
தொழிலுக்கு போகும்போது என்ன ஆச்சு?
நாங்கள் கேட்டோம், டூ தௌசண்ட் கேட்டோம். ஏன்னா நான் நைட் டைம் ஸோ அதனால கேட்டோம். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கிங் பார்க்கிங் பண்ணி சொன்னான். அப்புறம் ஏடிஎம் எடுத்து கொடுக்க வந்தான். போலீஸ் பார்த்துட்டு அவனுடைய இதுக்கு பேர் கேட்டு சொல்லிட்டு எங்க மேலே தள்ளி போட்டான்.
அவங்க நல்லா யூஸ் பண்ணிட்டான். யூஸ் பண்ணிட்டு நம்ம அடிச்சு கொடுங்க நீ வச்சுதான் ஆகணும் அப்படின்னு நாங்க பேசல, ஓகேவா? பண்ணதுக்கு காசு கொடு, சரியா? தேவையில்லாம வாக்குவாதம் அவனை பண்ண கிடையாது. யதார்த்தமா பெட்ரோல் வந்துச்சு, என்ன என்ன பண்றது சரி பார்க்க வேண்டாங்க, சரியா என்னமா சொல்லி வேற ஒண்ணும் கிடையாது.
அதிக அமௌண்ட் கூட கிடையாது, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய் திருடிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் சிறையில இருந்த இருக்கப்பட்டவங்க தான் இந்த ரைசா. சரிங்களா? நம்ம ஒருத்தரை பத்தி குறை சொல்றோன்றதுக்கு முன்னாடி நம்ம யாருன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கின்னு அப்புறம் நம்ம வந்து அடுத்தவங்களை பத்தி பேசலாம், சரியா? என் வயசுக்கு நாப்பத்தஞ்சு வயசுக்கு நான் இன்ன வரைக்கும் சிறைனா என்னன்னு பார்க்காதவன், சரிங்களா? அதே போல நான் யாருக்கிட்ட கொள்ளடிக்கல, திருடல, கொலை பண்ணல, ஒருத்தரை ஏமாத்தல, ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணல, அந்த மாதிரியான வேலைகள்லாம் நான் பார்க்கல. சில தவறுகள் நான் செஞ்சேன்னு சொன்னது கூட வந்துட்டு இந்த ஜமா சிஸ்டமுக்கு வந்து என் என்னோட பொண்ணுங்க கிட்ட இருந்து வாரமானா ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு போய் கொடுத்தது கொண்டது, அந்த காசு கேட்டு அவங்க தரலன்னும் போது நான் கொஞ்சம் கோவமா அவங்க கிட்ட பேசினது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நானும் சில தவறு பண்ணிருக்கேன்னு சொன்னேனே கண்டி உங்களை மாதிரி கொள்ளை அடிச்சுட்டு திருடிட்டு போறவ வரவ தாலி அறுத்து தனி பாயிண்ட்ல கட்டிட்டு எல்லாம் நான் ஜெயிலுக்கு போலமா ராஜாத்தி ரைசா, இதெல்லாம் கூட இல்லைன்னு வாங்க. அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச இவ்வளவு பெரிய பூசணிக்காவை ஒரு கை சோத்துல மறைக்க தெரிஞ்ச இவங்க இதெல்லாம் கூட அசால்ட்டா இல்லைன்னு ஐயோ அதெல்லாம் கிடையாது, எந்த ரோட்ல நாங்க வாங்கணும், யாருக்கிட்ட நாங்க பத்து ரூபா கேட்டோம், அதெல்லாம் கிடையாது. நாங்க இந்த வயசு நாங்க கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுறோம், நாங்க உழைக்கிறோம், நாங்க மூட்டை தூக்குறோம், நாங்க மரம் வெட்டுறோம், சித்தாள் வேலை பாக்குறோம் தான் சொல்லுவாங்க இவங்கெல்லாம். ஆனா உண்மையில வீட்டுக்கு போய் பாருங்க, நல்லா கட்டில அரண்மனையில திவான்ல பாத்துனுங்கிற மாதிரி பத்துன்னு இருப்பாங்க. பாத்துக்கின்னு கால் அமுக்க ஒரு ஆளு, கை அமுக்க ஒரு ஆளு, இவங்க துப்புற எச்சிய வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு, அதை எடுத்துன்னு போய் கொட்டுறதுக்கு ஒரு ஆளு, ராணி வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ஆனா ஒரு காலம் ஒத்துக்க மாட்டாங்க. நாங்க எந்த திருநங்கை கிட்டே கை நீட்டி நாங்க ஒரு ரூபாய் வாங்கல, யார் கஷ்டத்துலயும் நாங்க திங்கல, இந்த வயசுல நாங்க போய் பிச்சைதான் எடுக்கிறோம் அப்படிதான் சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, எத்தனை திருநங்கை மூத்த திருநங்கைகள் பிச்சை எடுக்குதுன்னு நீங்க எல்லாம் பாத்துக்கிறீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பாத்திருக்கலாம். முன்னாடி அதாவது இந்த யாசகம்ன்ற ஒரு விஷயமே வந்து கடைக்காரங்க ஏன் வந்து ஆஹ் திருநங்கைகள் பத்து ரூபாய் அந்த காலத்துல ஐம்பது பைசா நாலெல்லாம் ஒரு ரூபாய் எல்லாம் கொடுத்தாங்கன்னா வயசான திருநங்கைகளால எதுவுமே முடியாது. இது வந்து ஒரு இருட்டான உலகம், அவ்வளவுதான். இதுக்குள்ள போய் நம்ம வெளிச்சத்தை பார்க்கணும்னா அது நடக்காது. அதனாலதான் நான் என்னோட அமைப்பு பேரே வெளிச்சம்னு வச்சிருக்கேன். இந்த இருள் சூழ்ந்த இந்த உலகத்துல இருந்து வெளிச்சத்துக்கு நம்ம கண்டிப்பா வந்தே ஆகணும். அது இப்ப இல்லைனாலோ என்னைக்காவது ஒரு நாள் அது கண்டிப்பா நடக்கும். என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் இதுக்காக போராடிக்கிட்டே தான் இருப்பேன். போராடி ஜெயிப்பேன், ஜெயிச்சே காட்டுவேன்.
இதுல ஒரு துரும்பாவது நீங்க வெற்றி பெற்றதுக்கான ஏதான அறிகுறிகள் இருக்குதா மேம்?
சொல்லணும்னா நிறையவே சொல்லலாம், நிறையவே சொல்லலாம். என்னன்னா ஆஹ் சிம்பிளா ஒரு ரெண்டு மூணு சொல்றேன். ஆஹ் என்னைக்கு எனக்காக mantra ஒரு தனிப்பட்ட நபருக்காக சென்னை கமிஷனர் அலுவலகம் முன்னாடி மூவாயிரம் பேரை இவங்க பரட்டிட்டு வந்து நின்னாங்களோ அன்னைக்கே நான் ஜெயிச்சிட்டேன். இதுக்கு மேல என்னம்மா சொல்லணும்? அன்னைக்கே நான் ஜெயிச்சிட்டேன், ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ போன வாரம் கூட நம்ம பேசியிருப்போம், நூரின்னு சொல்லி ஒரு நாயக்கை பத்தி நம்ம பேசியிருப்போம். ஆஹ் சில காரணத்தினால வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அந்த நூரி நாயக் வந்து நான் நல்லவ, நான் உத்தமி, நான் வந்து எதுவும் பண்ணல, யாரையும் ஏமாத்தல, யாருக்கிட்டையும் நான் பத்து ரூபாய் வாங்கல, என்ன காட்டி தான் நான் பணம் சம்பாதிக்கிறேன், என் என்ன உடம்ப வச்சுதான் நான் பத்து ரூபாய் வாங்குறேன் கொள்றேன்னு வந்து அந்த நூரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. கரெக்ட், நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ நான் இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் அவங்க அமைப்பை சார்ந்தவங்க, அவங்களோட பொண்ணுன்னு சொல்லக்கூடியவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வீட்டுல வந்து பேசுறாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து பேசினாங்க. எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் கூட அப்போ வந்தது. அப்போதான் நான் யோசிச்சோம், இதெல்லாம் இருக்கா இதுக்குள்ளன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாம் வரும்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்லாங்க. அப்ப நான் என்ன கேட்டேன், இந்த நூரி நாயக்குக்கு வயசு எழுவத்தி அஞ்சு, இவங்க யாரு? நாயக்கு. அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும், லவ் வந்து எல்லாருக்குமே வரும், காதல் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா ஒரு வயசு கிடையாதுங்களா. எழுவத்தி அஞ்சு வயசு நூரி நாயக்குக்கு இருபத்தி அஞ்சு வயசு பையனோட காதல், சரிங்களா? அந்த காதலோட மோகத்துல இந்த நூரி நாயக் என்ன பண்ணிருக்காங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க. ஒரு திருநங்கையோட சொத்து ஒரு திருநங்கைக்கு தான் சொல்லுவாங்க. இதெல்லாமே வாய் வழி தான் போல இருக்கு, ரியலா கிடையாது. ஏன் நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கூட நீங்க என்ன ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த நூரின்றவங்க இந்த நாயக்கு சிஸ்டம்ல அந்த மூத்த திருநங்கை முன்னா இருக்காங்க பாருங்க, முன்னாக்கு அடுத்து முன்னாவோட தங்கச்சின்னு சொல்லலாம், சரிங்களா? தங்கச்சோ அக்காவோ ஏதோ ஒரு இதுல இருக்காங்க. அப்ப இவங்களோட எழுபத்தி அஞ்சு வயசுக்கு எவ்வளவு அனுபவங்கள் இருக்கும், எவ்வளவு இவங்க சந்திச்சிருப்பாங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பாங்க. அதெல்லாம் எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு காதல் லவ்னு டூயட் பாடிக்கின்னு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கின்னு கடைசியில அந்த பையனோட கூட இவங்க ரொம்ப லாக் ஆயிட்டு இவங்களோட ட்ரஸ்ட் முதல் கொண்ட அனைத்தையுமே அந்த பையனோட பேர்லயே வச்சிருக்காங்க. அப்போ நாங்க வந்து எனக்கு இதுல தெரியாது, நான் இதை வந்து அழுத்தமா கூட பேசல. இவங்க வந்து பேசுறவங்க பேசிட்டு இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பையன் இதுல இருக்கக்கூடாது, இது தனக்கு தானே இந்த நூரி பேசுறாங்க, இதெல்லாம் வருது. நான் சிராம சரி வேணாம், ஒரு திருநங்கையோட இது ஒரு திருநங்கைக்கு தானே, இதுல ஏன் ஒரு பையனை வந்து இந்த அமைப்புல எல்லாம் உடனடியாக, அதாவது அவங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு பயம் பாருங்க, நம்ம பண்றது மிகப்பெரிய தவறு தப்பு அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணதுனால எங்கிருந்து mantra இதை பத்தி பேசிட போறா, இதை வெளியே எடுத்துட்டு வந்துட போறா வேணான்ட்டு உடனடியாக ஒரு மீட்டிங் போட்டு உடனே ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல அவங்க பாருங்க, இது நல்லா பாருங்க, ஒரு ரெண்டு மூணு ஹவர்ல அந்த பையனை அவங்களோட ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்துல இருந்து உடனே நீக்கிட்டாங்க. எல்லாத்துலயுமே நீக்கிட்டு எனக்கும் உடனே இந்த லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. ஏமா நான் வந்து அந்த பையனை எல்லாத்துல இருந்து எடுத்துட்டேன், அந்த பையன் இனிமே நம்ம ட்ரெஸ்ல கிடையாது, என்னை எதுலயும் வந்து இந்த கதையெல்லாம் எதுலயும் பேசிடாத கொன்றாதம்மான்ற மாதிரி இந்த லெட்டர் உடனே அனுப்புறாங்க.
லெட்டர் அனுப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த கதையை நீங்க வெளியே சொல்றீங்களே, இதனால உங்களுக்கு பின் விளைவுகள் ஏதாவது வருமா?
பின் அதாவது சில விஷயங்களை வந்து நம்ம சமுதாயத்துக்கு காட்டிதான் ஆகணும். அதாவது இந்த நூறின்றவங்க வந்து ஒரு அமைப்பை மட்டுமே சார்ந்து அந்த அமைப்போடையே வாழ்ந்துட்டு போறாங்கன்னும் போது நான் இதெல்லாம் செய்யணும் பேசணும்ன்ற அவசியமே எனக்கு கிடையாது. அது அவங்களோட பர்சனல். ஆனா ஜமாத்துன்ற ஒரு சிஸ்டம்ல நீங்களும் ஒரு நாயக்கா இருக்கீங்க, அப்ப நான் உங்களை பத்தி பேசணும் இல்லையா? அதை தானே பேசினேன். அப்ப ஒரு நாயக்கு செய்யற வேலையா இது? ஒரு திருநங்கை பேரு உனக்குன்னு எவ்வளவு பொண்ணுங்க இருப்பாங்க, பேத்திங்க இருப்பாங்க, கொள்ளு பேத்திங்க இருப்பாங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க. அவங்க பேர்ல எல்லாம் நீ இந்த ட்ரெஸ்ஸை வச்சு உனக்கு அடுத்தபடி ஒரு திருநங்கை எடுத்து நடத்துற மாதிரி உனக்கு உண்மையா ஒரு திருநங்கை இருக்க மாட்டாங்களா? உனக்குன்னு உண்மையா ஒரு திருநங்கை அவங்க பேர்ல வச்சு இந்த ட்ரெஸ்ஸை இது பண்ணிருக்கலாம். சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு ஆம்பளை பையன் பேர்ல எழுதி வச்சிருக்கிறே, இது எந்த வகையில நியாயம்? ஒரு நாயக்கு செய்யற வேலையா? ஒரு மூத்த நாயக்கு. அப்ப இதுலயே வந்து திருநங்கைகளுக்கு பங்கு இல்லாத போது மத்த எதுலமா நீங்க எல்லாம் நல்லது செய்ய போறீங்க? என்னமா பண்ண போறீங்க? திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இவங்களுக்கெல்லாம் பணம் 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 சம்பாதிக்க நாங்களாம் ஒரு மிஷன், அவ்வளவுதான். ஆனா அந்த பணத்தை வச்சு இவங்களா எவ்வளவு ஒரு உல்லாசமான வாழ்க்கை வாழ்றாங்க பாருங்க. இதுதான் உண்மை.
நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.